தொடர்ந்து செய்தி கடந்து செல்வோம், ஜெபம் பண்ணுவோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த சங்கம வானொலியிலே இந்த செய்தியை கொடுக்கும் பொழுது சுவாமி, நீர் ஞானத்தை தாரும், என்னை மறைத்து நீர் பேசும், மறு ஒளிபரப்பு இந்த தேவனுடைய வார்த்தைகள் செல்லும் பொழுது சுவாமி, நீரான் உண்மையான தெய்வம் என்று கண்டுகொள்ள கிருபை செய்ய வேண்டுமாக எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. இன்றைய நாளே ஒத்தாசை வரும். நான் என்னத்துக்கு ஜெபித்தேன்? ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்ற தலைப்பிலே எல்லாரும் ஜெபித்தார்கள். கருணா ஜெபித்தார், தோடி ஜெபித்தார், நானும் ஜெபித்தேன். ஒத்தாசை வரும். சங்கீதம் 121:1 பார்த்தால், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். பாருங்கள், இந்த வாயினால் சத்தமிட்டு ஜெயிப்பதுதான் ஜெபம் என்று எண்ணிவிடக்கூடாது. கர்த்தரை நோக்கி பார்ப்பதும் எதிர்பார்ப்போடு கூட கண்களை ஏறெடுப்பதும் கூட ஜெபமாகும். தாவீது ராஜாவின் கண்கள் மனுஷ ஒத்தாசையை நாடி மனுஷ முகங்களையோ அதிகாரிகள் முகங்களையோ செல்வந்தர் முகங்களையோ நோக்கி பார்க்கவில்லை. அவருடைய கண்கள் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி பார்த்தது. அங்கேதானே அந்த ஆழமான சத்தியம் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய வேண்டும்? கண்களை வானத்துக்கும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். என்னதான் பிரச்சனை வந்தாலும், என்னதான் வீட்டில் இருள் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். வேதத்திலே 150 சங்கீதங்கள் இருந்தாலும் அதிலே 3 சங்கீதங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று வரும் 23ஆம் சங்கீதம், உன்னதமானவர் மறைவில் இருக்கவர் என்று வரும் 91ஆம் சங்கீதம் மட்டுமல்ல, கர்த்தருடைய ஒத்தாசை ஆவலோடு எதிர்பார்க்கும் 121ஆம் சங்கீதம். இம்மூன்று சங்கீதம் அருமையான சங்கீதம். எல்லாம் நல்லதுதான். இந்த 3 சங்கீதத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். ஒத்தாசை வரும் பர்வதங்கள் என்று தாவீது ராஜா பன்மையில் சொல்லுகிறார். நல்லா பாருங்கள், ஒத்தாசை வரும் பர்வதங்கள். மலை ஒன்றுதான், ஆனால் அந்த மலையில் 3 பர்வதங்கள் இருக்கின்றன. தேவன் ஒருவர் தான், ஆனாலும் குமாரன், பிதா, பரிசுத்தாவின் 3 விதங்களிலே நமக்கு ஒத்தாசை வருகிறது. பிதாவிடத்திலிருந்து அன்பு, வல்லமை, பராக்கிரமை, மகிமை வருகிறது. இயேசுவாகிய பர்வதத்திலிருந்து கிருபையும் இரக்கமும் அவருடைய இரத்தமும் நம்ம நோக்கி ஆறாக ஓடி வருகிறது. ஆவியானவர் என்ற பர்வதத்திலிருந்து அபிஷேகமும் கனிகளும் மரங்களும் நம்மை நோக்கி வருகிறது. சரியா? சிலரை நாம் பார்க்கலாம்.
அவர்கள் தான் எனக்கு உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த மலைகளோ விலகி விடுகிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று மனதிற்கு சொல்லுகிறார். ஏசாயா 54:10 வாசித்து பாருங்க. தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? இதுதான் கேள்வி. மனுஷர் பேர்ல அல்லது கர்த்தர் பேர்ல அல்லது அழிந்து போற பொருட்களின் பேர்ல அல்லது அழியாத கிருபையில தேவன் பேர்ல? வேதம் என்ன சொல்றது? சங்கீதம் 121, சங்கீதம் 121, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். சங்கீதம் 125:2 என்ன சொல்லுது? பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப சங்கீதம் 121 என்ன சொல்லுது? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் ஒத்தாசை வரும். ஒத்தாசை வரும் என்று எத்தனை திட்டமான நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு தாவீது ராஜா சொல்லுகிறார். வானத்தையும் பூமியையும் காணப்படுகிறவர்களையும் காணப்படாதவர்களையும் சிருஷ்டித்த சர்வ வல்லவரிடத்திலிருந்து உங்களுக்கு நிச்சயமாகவே ஒத்தாசை வரும். இது ஜெபம் மட்டுமல்ல, இது விசுவாச அறிக்கையும் கூட. இந்த சங்கீதத்தின் முன்னுரையிலே இது ஆரோகண சங்கீதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் பாடுபவர்கள் ஆரோகணம் என்றால் சரி கம பத நிச என்று சுரம் ஏற்றிக்கொண்டே போவதை அறிந்து கொள்வார். ஆரோகணம் என்ற வார்த்தைக்கு ஏறுதல் என்று அர்த்தம். பாருங்கள், ஒலிவ மலையின் மேல் உள்ள எருசலேம் தேவாலயத்துக்கு ஏறு செல்லும் போது, ஒலிவ மலை, நான் அந்த ஒலிவ மலைக்கு சென்றிருந்தேன். அந்த ஒலிவ மலையில ஏறும் பொழுது ஒரு பிரசன்னம் ஐயா. அந்த ஒலிவ மலையில அந்த ரெண்டு வெடிப்புகள் அங்கே இருக்கின்றது. அதை கண்டு மிகவும் ஒரு பிரசன்னமான ஒரு இடம். தாவீது இந்த பாடலை பாடிக்கொண்டே சென்றிருக்கணும். ஒரு பக்கம் ஒலிவ மலையின் மேல் கர்த்தருடைய ஆலயத்தை பார்க்கிறார், மறுபக்கம் ஆலயத்துக்கு மேலாக வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். மலை ஏற்றத்தின் களைப்பு மாறி உள்ளத்தில் சந்தோஷமும் சமாதானம் வருகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, நாம் பண்டிகை ஆசிரிக்கிற ஜனங்களோடு கூட நடந்து கூட்டத்தின் களைப்பும் துதியுமான சத்தத்தோடு தேவாலயத்துக்கு போய் வருவேனே என்று தாவீது மகிழ்ச்சியுடன் நினைவுபடுத்துகிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையும் ஒரு மலையேறும் பயணம்தான் எங்களோட வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் உன்னதங்களுக்கு ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு முன்பாக ஆவிக்குரிய படிகள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றன. படிப்படியாக உயர்கிற மேன்மையான அனுபவங்களை நாம் வாஞ்சிப்போமாக. பாருங்கள், சோதோமிலிருந்து வெளியே வந்த லோத்தை பார்த்த கர்த்தர், நீ அழியாதபடி மலைக்கு ஓடிப்போ என்றார். மலை ஏறுவது கஷ்டமாக இருந்தாலும் மலையின் உச்சியில் தெய்வ சமாதானம் மகிமையும் சூரியனுடைய ஒளியும் உண்டல்லவா? மலை நாட்டை எனக்கு தாரும் என்று காலேப் யோசுவிடம் கேட்டார். மலை நாட்டை சுதந்திரிக்கவே வயதான காலேப் விரும்பினார். நமக்கு முன்பாக சியோன் மலையும் பரம எருசலேமும் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடம் நாம் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும், முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே. ஒன்று சொல்லுகிறேன், பிலிப்பியர் 3:13-14 சொல்லுகிறது, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளாக இலங்கையை நோக்கி தொடர்கிறேன். சங்கீதம் 124:8 சொல்லுது, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன கர்த்தர் நாமத்தில் உள்ளது. பாருங்கள், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்படவில்லை. நமக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களுக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுக்கும் போது நாம் பிரகாசம் அடைகிறோம். இதை எபிரேய மொழியிலே கூர்ந்து கவனிக்கும் போது தேவனுடைய பிரகாசம் அவருடைய முகத்தில் பாய்ந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஆம், நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவன் நமக்குண்டு. நம்மை வாழாக்காமல் தலையாக்குறவர் நமக்குண்டு, கீழாக்காமல் மேலாக்குறவரும் உண்டு. வேதம் என்ன சொல்ல, ஒன்று அம்பு உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. பழைய ஏற்பாட்டிலே பக்தியில ஒவ்வொரு இஸ்ரவேலும் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பிரகாசமாக ஒளிவாக இருப்பதற்கு எருசலேமில் உள்ள தேவாலயத்துக்கு புனித யாத்திரைக்கு செல்வதுண்டு. காரணம், எருசலேம் தேவாலயத்திலே தேவனுடைய பிரசன்னமும் வாக்குத்தத்தமும் இருந்ததை அவர் உணர்ந்தார்கள். அந்த தேவாலயத்தில் எடுக்கப்படுகிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் என் கண்களை திறந்தவர்களும் என் செவிகளை கவனிக்கிறதுமாய் இருக்கிறார் என்று 2 நாளாக 6:40 சொல்வது. ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் வருடத்துக்கு 3 முறை, அதாவது பஸ்கா பண்டிகையின் போது, கூடார பண்டிகையின் போது, பெந்தகோஸ்து பண்டிகையின் போது எருசலேமுக்கு வருவார்கள். கர்த்தரை அன்போடு நோக்கி பார்ப்பார்கள். அது அவர்களுக்கு முகத்தை மட்டுமில்லை, குடும்பத்தை மட்டுமில்லை, முழு வாழ்க்கையும் பிரகாச செய்தது. நம் அருமை ஆண்டவரே மகிமையின் ராஜா. தேவ மகிமையினால் நம்மை நிரப்பின மகிமையின் மாளிகை செய்கிறவர். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். சங்கீதம் 24:7. நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணுகிறவர் முதலாவது நம்மை சிருஷ்டித்தவர். இரண்டாவது அவர் நம்மை தேடி வந்து நமக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர். மூன்றாவது நம்மை பிரகாசிக்கிறவர், உயிர்த்தெழுந்த வல்லமை நமக்கு தந்து மகிமேல் மகிமையை செய்கிறவர். பாருங்க, யோவான் 8:12 நல்ல வசனம். நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்ற இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான். நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ அடைந்திருப்பான். யோவான் 8:12. ஏசாயா 45:22 வாசித்து பாருங்கள். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. இந்த வசனத்திலே பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர், இங்கே சாதி மத வேத நிறங்கள் ஒன்றும் இல்லை. இந்த வசனங்களை நன்றாக கவனிக்க வேண்டும். பூமியில் எல்லை எங்கும் உள்ளவர்களே எல்லாரும் எல்லாரும் என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நோக்கி பாருங்கள், கண்களை ஏறெடுங்கள். ஒத்தாசை வரும் பர்வதத்திலிருந்து நமக்கு வருகிற சிந்தனை ஒத்தாசை, இரட்சிப்பு என்ற ஒத்தாசை. இரட்சிப்பை கொடுப்பது கர்த்தர். கடினமான பாய்ச்சி முறையிலோ பொன்னையோ வெள்ளியோ வெளியேறப்பட்ட பொருட்களை கேட்கவில்லை. கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி, அதுதான் முக்கியம், நம்மை தாழ்த்தி அவருக்கு நேராக நம்முடைய கண்களை எடுக்கும் போது அவர் இரட்சிப்பை இலவசமாக கிருபையாய் நமக்கு தருகிறார். அல்லேலூயா.
ஒரு கதை ஒன்று வாசித்தேன். ஒரு முறை ஒரு திருச்சபையில் ஒரு அருமையான தாயார் ஒருவர் மரித்து போன தாயார், அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு போய் நல்லடக்கம் செய்த போது கதறி அழாதவர்கள் எவரும் இல்லை. இந்த மரித்து போன அந்த தாயாருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். 15 அல்லது 16 வயது இருக்கும். அவனோ எல்லோரும் கல்லறையை விட்டு போன பின்பும் கூட அங்கேயே நின்று அழுது கொண்டிருந்தான். காரணம், அவனுக்கு தகப்பன் இல்லை, தாய் இப்பொழுது இல்லை, மருந்து, இனி என்ன செய்வது? அடக்க ஆராதனை நடத்திய போதகர் அவனுடைய அழுகையை கண்டு மனமடைந்து போனார். அவன் அன்போடு, தம்பி, நீ எவ்வளோக்கெல்லாம் கீழே இருந்து கல்லறை நோக்கி பார்ப்பாயோ அவ்வளோக்கு அவ்வளோ துக்கம்தான் வரும். கல்லறையை பார்க்காத, வானத்தை அண்ணாந்து பார். அங்கே சகல ஆறுதல் தேவன் இருக்கிறார். அவருடைய தான் உன்னுடைய தாயார் சென்றிருக்கிறார். அவரே உனக்கு ஆறுதல் செய்வார். உனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு அவரே. அந்த வார்த்தை அந்த வாழ்வனை ஆறுதல் படுத்தியது. நீங்கள் போராட்டத்தின் பாதையில செல்கிறீர்களோ, சோதனையின் மேல் சோதனையில் தவிக்கிறீர்களோ, உங்களுடைய கண்களை ஏறெடுத்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ உலகை நோக்கி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வு அவரிடத்தில் தான் உண்டு. பாருங்கள், பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே என்ன நோக்கி பாருங்கள் என்று அவர் அன்போடு அழைக்கிறார். அவரே தேவன், வேறொன்றும் இல்லை. அவரே உங்களுக்கு ஆறுதல் ரட்சிப்பையும் தருகிறார். உலகத்தில் ஒன்றான மெய்த்தேவன் இயேசுதான், வேறு தேவன் இல்லை. எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்களை அவர் நோக்கி கொண்டிருக்கிறது. கேட்டுக்கொண்டு சகோதரி சகோதரியே, 2 நாளாகமம் 20:12 எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த திரளான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. ராஜாவாகிய யோசபாத்துக்கு விரோதமாக அம்மோன் புத்திரரும் அம்மோனியருக்கு அப்புறத்தில் திரளாச்சாரங்கள் யுத்தம் பண்ண வந்தபோது யோசபாத்துக்கு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. அவருடைய உள்ளம் கலங்கியிருந்த போதிலும் அவருடைய கண்கள் கர்த்தரை நோக்கி பார்ப்பது. எங்கள் தேவனே, அவர்களை நீ நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராள கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது என்னது எனக்கு தெரியவில்லை. எங்கள் கண்களை உம்மை நோக்கி கொண்டிருக்கிறார். அவர் கர்த்தரை நோக்கி பார்த்தது மட்டுமல்ல, கர்த்தரை ஒருமனப்பட்டு தேடுவதற்கு யூதா உபவாசத்தை குறித்தார்.
அப்படியே யூத ஜனங்கள் கர்த்தரிடத்தில் சகாயம் தேட கூடுகிறார். யூதாவில் எல்லா பட்டிலும் கர்த்தரை தேடி வந்தார்கள். யோசபாத் ராஜா கர்த்தரை நோக்கி பார்த்து உபவாசம் பண்ணி பாடி துதித்த போது, இந்த வசனங்களை ஒவ்வொன்றா கவனிக்க வேணும். பாடி துதித்த போது கர்த்தர் பயனரை ஒருவருக்கொருவர் விரோதம் எழுப்ப பண்ணினார். அவர் வெட்டுண்டு விழுந்தார். எப்ப வெட்டுண்டு விழுந்தார்கள்? உபவாசம் பண்ணி பாடி துதிக்கும் போது. பார்த்தீங்களா, துதியில எவ்வளவு வல்லமை இருக்கிறது. பாடி துதித்தார், அங்க வெட்டுண்டு விழுந்து போட்டான். வல்லமை பார்த்தீங்களா? கேட்டுக்கொண்ட சகோதர சகோதரி, கண்களை எடுத்து பாருங்கள். என்னதான் பிரச்சனை இருந்தாலும், உங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நான் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அப்பா பிதாவேன்னு புத்திர சுவரத்தை தந்த தேவன், அந்த ஒன்றான தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். முழங்கால் படியிட்டு பார்த்து ஒத்தாசை வரும் பறவைக்கு நேராக நான் ஜெபங்கள் இருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரி, என்னை கொத்தாசைக்கு வருவதும் பறவைக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் தலைப்பிலே செய்து கொடுத்திருந்தேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணும். அன்பான பரலோக தகப்பனே, சங்கம வானொலியிலே இந்த நித்திய நிகழ்ச்சியிலே ஒத்தாசை வரும் பர்வதம் என்ற தலைப்பிலே ஒரு செய்தியை கொடுத்தீர் சாமி. இந்த செய்தியை கேட்பவர்கள் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் உம்மை நோக்கி, இந்த பர்வதங்களை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணி கதறும் பொழுது நீர் அவருக்கு ஆறுதலையும் சமாதானத்தை கொடுக்கிற தேவன், சமாதானத்தை கொடுக்கிற சுவாமி, அந்த கிருபைக்காரன் ஐயா. இன்றைய நாளிலே நித்திய வருஷத்திலே ஒவ்வொரு செய்திகளும் மிக ஆழமான சத்தியங்களை கற்றுக்கொள்ள கிருபை செய்தி. ஒவ்வொரு செய்திகளும் வார்த்தையின் ஆழமான சத்தியத்தை கற்றுக்கொண்டு நாங்கள் கனி கொடுக்கும் பிள்ளைகளாக, வார்த்தையில் வேரூன்றி கனி கொடுக்கும் பிள்ளைகளாக நீ மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிற சுவாமி, அந்த கிருபைக்கான நன்றி. இந்த வார்த்தைகள் எல்லாம் மறு ஒழிப்பிலே போகும் சுவாமி. யார் யார் இந்த வார்த்தையை கேட்கிறாரோ, எந்த வீட்டில், எந்த உள்ளத்தில், எந்த கிராமத்திலே கேட்கிறாரோ, எந்த வானத்துக்குள்ளே கேட்கிறாரோ அவளை ஆசீர்வதிக்க வேண்டுமாக வச்சிருக்கு ஐயா. இன்றைய நாளிலே இந்த நித்திய விருத்தி தந்த சங்கம வாணியம் நிறக்கூறும், லெஸ்ஸு பிரதர் ரீட்டா நிறக்கூறும். அந்த சங்கம வாணியின் மூலமாக இங்கே பேசப்படுற ஒவ்வொரு வார்த்தையும் உலகமையும் விதைக்க நீர் கிருபை செய்து சுவாமி, அந்த கிருபைக்கான நன்றி. இலங்கை நாட்டில் மட்டுமல்ல, 110 நாடுகளிலே நடக்கிற வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிற சாட்சி வருகின்ற சுவாமி. வார்த்தையை கோட்டோம் சமாதானமாயிருக்கு, வார்த்தையை கோட்டோம் ஆண்டவர் சுதந்திரத்தை ஏற்றுக்கொண்டு பணிய சாட்சியில் வந்திருக்கு. அதுக்காக கிருபை சுவாமி. தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும், தொடர்ந்து வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஆசீர்வதித்து வழிநடத்த வரும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.